வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Nida farm India சேனலிருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, இது வந்து நம்மளோட செகண்ட் ஃபீல்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா டீ குட்டும் தென்னை மரமும் இருக்கிற ஒரு ஃபீல்டு. அப்புறம் நம்ம தோப்புக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா குளம் வெட்டுறாங்க, அதோட பதிவு தாங்க. ஏற்கனவே ஒரு குளம் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம கிணறுக்கு முன்னாடியே ஒரு குளம் குளம் இருக்குது. இதெல்லாம் வந்து அரசாங்கம் பொது குளமாக வெட்டுறாங்க. அதனால் வந்து நமக்கு ஒரு நீர் ஆதாரம் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரம் தேக்கு இருக்குது. ஒரு நானூறு தென்னை வந்து பார்த்திங்கன்னா அந்த வரப்பு சுற்றி போட்டிருக்குங்க. எல்லாமே இளஞ்செடிகள் தாங்க. இது லேட்டஸ்ட்டாக டெவலப் பண்ணது தான். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பராமரிப்பு கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சிங்க. இந்த மல்லிகை செடியெல்லாம் கொஞ்சம் இப்போ பிக் லெவலில் போட்டதுனால இங்கே கொஞ்சம் பராமரிப்பு குறைஞ்சி போச்சு. இப்போ இது கொஞ்சம் கிரவுண்டு ஊட்டச்சத்தெல்லாம் கொஞ்சம் வச்சுங்க. இப்போது வச்சதுக்கப்புறம் தான் எல்லாமே ப்ரூனிங் பண்ணி விட்டேன். ஏன்னா இப்போ இந்த மழை காலம் வருன்றதுனால செடியெல்லாம் சாஞ்சிரும் அப்படிங்கிறதுனால வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பக்க காலெல்லாம் வெட்டி விட்டாச்சுங்க. வெட்டி அதை கிளியர் பண்ணியாச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு இருபது அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த சைடில் கிளை இல்லாமல் வளர்த்துட்டோம்னா அப்போ தான் நம்ம அந்த மரம் வந்து ஒரு வேல்யூபிள் மரமாக இருக்கும். இது வந்து நான் ஏன் இப்படி பிளான் பண்ணேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு நாலாயிரம் மரத்தில் நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரம் மரம் நமக்கு வந்து கிடைச்சா கூட, ஹார்வெஸ்டிங் கிடைச்சா கூட போதுங்க. ஒரு இருபதாயிரமோ இல்லை பதினா இருபத்தஞ்சாயிரமோ முப்பதாயிரமோ நம்ம கிடைச்சா கூட நமக்கு போதும். ஆயிரம் மரம் போட்டால் கூட நமக்கு வந்து முப்பதாயிரம் கிடைச்சா மூணு கோடி. ஒரு ரெண்டாயிரம் மரம் க கிடைச்சா ஒரு ஆறு கோடி. இது வந்து எந்த ஒரு சிறு குறு ப பயிர் நம்ம பண்ணாலும் இவ்வளோ பெரிய அமௌண்ட் நம்மளால் சம்பாதிக்க முடியாதுங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் இதுக்கு பராமரிப்பு வந்து இன்னும் ச மாதம் மாதம் முறையாக பண்ணுவோங்க. ஒரு பத்து வருஷத்தில் நம்ம எப்படியாவது இந்த ஒரு ஹார்வெஸ்டிங் கொண்டு வந்துடணும். இதில் ஒரு பிக்கஸ்ட் சர்ப்ரைஸ் இதில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மருதாம்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ரீக்ரியேஷன் ஆகும். நம்ம வெட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம அடி பந்துலேருந்து நமக்கு வந்து ரீக்ரியேஷன் ஆகும். அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அது இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்தில் ப்ளஸ் நம்ம பண்ணைக்கு பக்கத்தில் ஆல்ரெடி ஒரு பெரிய குளம் இருக்குங்க. அந்த குளம் இந்த ஊர் பொது குளம் இருக்குது. அதுக்கு முன்னாடி தான் நம்ம கிணறு இருக்கும், பண்ணை இருக்கும், ரோடுக்கு பக்கத்தில். இங்கே இன்னொரு குளம் புதுசாக இப்போ வெட்டுறாங்க. இது வந்து வெட்டுறதுனால வந்து உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவு. இப்போ ஒரு <clears throat> என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வேர்ல்டில் வந்து பிக்கஸ்ட் கிரைசிஸ் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் நான் வந்து ஒரு காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் ஆயில் கிரைசிஸ் தான் சொல்லுவாங்க. அதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் வந்து வந்துருச்சுங்க. இப்போது லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பிக்கஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் பார்த்திங்கன்னா வாட்டர் கிரைசிஸ் தான் இப்போ ரொம்ப பெரிய சவாலாக இருக்குங்க. உலகமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி பஞ்சம் நோக்கி தான் போயிட்டுருக்கு அப்படின்னு. அதுக்காக இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் சரி, நம்ம இந்தியாவும் சரி, நம்ம தமிழ்நாடும் சரி, நிறைய இதுமாரி சிறு குறு குளங்கள்லாம் வெட்டுறாங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிறு குறு குளம், அப்புறம் ஏரி தூர்வாரது, இந்த மாதிரி பணியெல்லாம் வந்து கொஞ்சம் மும்முரமாக பண்ணுறாங்க. இதுக்கு குறிப்பாக வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ப்ளஸ் நாங்கள் நான் இருக்கிற ஊரில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி பணிகள்லாம் இப்போ தொடங்கிட்டாங்க. இப்போ லாஸ்ட் ஒன் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அந்த மாதிரி ச வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புது குளம் வெட்டுறது, பழைய குளம்லாம் தூர் வாடுறது. இப்போ என்னோடய பண்ணைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய கால்வாய்ங்க. அது என்னுடைய இடத்து என்னோடய சொந்த இடம் தான் அது. பட் ஈவன் அது வந்து தண்ணி போகிறதுக்காக, குளத்துக்கு போகிறதுக்காக அந்த கால்வாய் ஆல்ரெடி பண்ணி வச்சிருந்ததுனால அந்த குளத்துலையே அந்த கால்வாயே பெரிய கால்வாயாக இருக்கும். அந்த கால்வாய் கூட உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு திட்டு திட்டாக ஒரு சின்ன சின்ன குளம் குளம் மாதிரி வெட்டி வச்சுருக்காங்க. இதில் வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்ம ஃப்யூச்சர் வந்து நமக்கு வந்து ஒரு தலைமுறைக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒரு உலகத்தையும், ஆரோக்கியமான ஒரு பூமி, தண்ணி, ஒரு சுத்தமான காற்று நம்ம எல்லோரும் கிடைக்கிற அளவுக்கு நம்ம விட்டுட்டு போகிறதே ஒரு சிறப்பான ஒரு செயல் தாங்க. இதுதாங்க நம்ம இன்றைய ஜஸ்ட் இன்றைக்கி ஒரு விழா மாதிரி சின்ன ஒரு பதிவு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you so மச்ங்க. Thanks lot for your support.